Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இறால் போட்டு சூப்பரான ஆம்லெட் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் அளவுக்கு பல்லாரி வெங்காயம் ரெடி எடுத்திருக்கேன். அதை வந்து பொடிசாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதன் கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய் கொஞ்சம், நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து பொடிசாக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தேவையான அளவுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸ் அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு அதனு கூட தேவையான மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக மஞ்சள் தூள் விட்டுக்கோங்க. அதன் கூடயே வந்து கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் யூஸ் பண்ணுறதை பற்றி நம்ம வீடியோக்கள்லாம் நிறையா கொடுத்துருப்பேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் பாருங்கள். நீங்கள் அப்படி ஜீரகத்தூள் இல்லாதவங்க நீங்கள் பிராண்டடாக ஜீரகத்தூள் எது யூஸ் பண்ணுவீங்க அதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனும் ஜீரகத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூனும் எடுத்துருக்கிறேன். இந்த இறால் ஆம்லெட்டுக்கு பார்த்திங்கன்னா மெயினாக இந்த ஜீரகத்தூள் தான் வந்து டேஸ்ட்டு ரொம்ப கொடுக்கும். அதனால் வந்து 2 ஸ்பூனுக்கு எடுத்துருக்கிறேன். அதன் கூட நம்ம தேவையான அளவுக்கு இறாலையும் போட்டு இன்றைக்கி வந்து ஒரு 6 முட்டை அளவுக்கு உடச்சி எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதன் கூட மெயினாக பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ரசம் தான் வைக்கலான்னு இருக்கிறேன். தேங்காய் பால் ரசத்துக்கு வந்து ஒரு 2 செம்பளவுக்கு தண்ணியை விட்டுட்டு தேவையான புளி பார்த்திங்கன்னா ஒரு துண்டு அளவுக்கு போட்டு நல்லா கரைசல் பண்ணி எடுத்துக்கலாம். அதையுமே ரசத்துக்கு எப்போதுமே நம்ம வந்து புளி கரைசல் கொஞ்சம் வந்து கரெக்டாக அழகாக வைக்கும்பொழுது பார்த்திங்கன்னா ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். நான் அப்படி தான் வந்து எப்போதுமே புளி ஊற வைக்கும்போது கொஞ்சமாக தான் ஊற வைப்பேன். அந்த தக்காளி பழம் தான் நம்ம வந்து கொஞ்சம் புளிப்புக்கு நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். புளி கரைசல் எப்போதுமே கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு தக்காளி வந்து நம்ம தேவையான அளவுக்கு போடும்போது தக்காளியோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா புளியை நல்லா கரைச்சிக்கிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி பழம் அதையும் நல்லா புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இது கொஞ்சம் காயாக தான் இருந்தது. நீங்கள் வந்து செய்யும்பொழுது நல்லா பழமாக இருந்துச்சுன்னா இன்னமும் டேஸ்ட் கொடுக்குன்னு சொல்லலாம். இது கொஞ்சம் காயாக இருந்தது. நல்லா அந்த தோல்கள்லாம் உள்ள விதையெல்லாம் இறங்குற அளவுக்கு எல்லாமே பிழிஞ்சு விட்டுட்டேன். இந்த தேங்காய் பால் ரசம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கு தேவையான மசாலாக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, சீரகம், மிளகு, பூண்டு வந்து ஒரு 5-6 துண்டு அளவுக்கு, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தேவையான அளவுக்கு போட்டு எல்லாமே நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து தாளிக்க தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு பாத்திரம் நல்லா சூடானதோட அது இன்னும் கொஞ்சோண்டு சோம்பு கடுகு போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கிட்டேன். அதன் பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலா பொருட்களும் எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். ஒரு 2 காய்ந்த மிளகாயும் போட்டு அந்த எண்ணெயில் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த புளிக்கரைசிலே நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தாளித்த பிறகு நம்ம மஞ்சத்தூளும் விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா பிழிஞ்சி அதை வந்து பாலாக வடிகட்டி நம்ம அந்த புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, அதிலே நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம இது எல்லா பொருட்களுமே வதங்கினதோட அதையும் நம்ம சேர்த்து விட்டுடலாம். நீங்கள் வந்து மஞ்சத்தூள் வந்து தேவைன்னா நீங்கள் கூட இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி வந்து போடலை, கரெக்டாக இருக்கும் அது கொதித்து வரும்பொழுது பார்த்திங்கன்னா. அதன் பிறகு தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி பெருங்காயம் வச்சுக்கிட்டேன். ரசம் வந்து ஒரு கொதி கொதி வந்ததோடு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாவது கொதி வந்ததோடு நம்ம வந்து இறக்கி அந்த கொத்தமல்லி பெருங்காயமெல்லாம் போட்டு வச்சுருந்தோம்ல அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம சூடாக பொருட்கள் வந்து ஊற்றிடலாம். அந்த ரசத்தை எல்லாமே சேர்த்து. இந்த தேங்காய் பால் ரசம் வந்து பார்த்திங்கன்னா அல்சர் பிரச்சனைகளெல்லாம் வந்து குணப்படுத்துன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் சைடு இந்த தேங்காய் பால் ரசம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். அடிக்கடி இந்த நான்வெஜ்ஜு சிக்கன் கிரேவிலாம் செய்யும்போது அதிகமாக இந்த ரசம் வந்து செய்வோம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காய் பால் ரசம் இது வந்து சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு வந்து நம்ம கலக்கி வச்சுருந்த அந்த இறால் போட்டிருந்த முட்டை எல்லா மசாலா பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டேன். நல்லா தோசைக்கல் சூடான பிறகு அந்த நம்ம கலக்கி வச்சுருந்த எல்லாமே ஊற்றிக்கலாம். முட்டை எல்லாமே இறாலோட சேர்த்து. இறால் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் முழுசாக தான் போட்டிருக்கிறேன் அந்த மசாலாக்கள் முட்டைகளோடு சேர்த்து. நீங்கள் உங்களுக்கு இறால் கிடைக்கலங்கும்போது ஒரு இறாலே நம்ம 2 பீஸாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், நிறைய கிடைக்கும். உண்மையாகவே இந்த எக் ஆம்லெட்டு பார்த்திங்கன்னா இறால் போட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜீரகத்தூள் தான். ஜீரகத்தூள் வந்து நம்ம கரெக்டாக சேர்க்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். அந்த கருவேப்பிலை வாசம் எல்லாம் சேர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து சூப்பரான இறால் ஆம்லேட் வந்து எடுத்து வச்சுட்டேன். சூட்டோடையே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. பாதி நான் ஊற்றும் பொழுதே எடுத்து சாப்பிட்டுட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டாவது கொஞ்சம் ஷிஃப்ட் வந்து ஊற்றி வச்சுட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு எடுத்தால் தான் கொஞ்சம் தோசைகளுக்கு நம்ம சரியாக இருக்குங்களா. கொஞ்சம் கொஞ்சமாக பாதி அளவுக்கு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து தேவையான அளவுக்கு நம்ம சூப்பரான இறால் ஆம்லெட் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த இறால் அதிகமாக பிடிக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூட்டோட ஒரு ரசத்துக்கு வச்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபுட் பிளாக்கில் சூப்பரான ஒரு தேங்காய் பால் ரசமும் இறால் போட்டு ஆம்லெட்டும் செஞ்சுருக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்லும் பொழுது தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோக்கள்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ரசம் வச்சு எக் ஆம்லெட்டு இறால் போட்டு சூப்பராக வந்து செஞ்சுருக்கிறேன். அதன் கூட பீட்ரூட் பொரியலும் இன்றைக்கி செஞ்சேன். அதை வீடியோவில் கொடுக்கலாம். அஸ் யூஸ்வலாக நம்ம எல்லாருமே செய்கிறதுனால நான் அதை வீடியோவில் இன்றைக்கி வந்து காமிக்கலை. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.